கல்லூரி காலத்திலேயே கட்சிக்கு வந்தவர், பொறுப்புகள் இல்லாவிட்டாலும் விசுவாசம் காட்டுபவர், வீரபாண்டி ஆறுமுகத்தையே எதிர்த்து உட்கட்சி அரசியலை நடத்தியவர், முதல்வர் ஸ்டாலினின் தீவிர விசுவாசி. அதிமுக பாணியில் சொல்வது என்றால் சேலத்தின் எதிர்க்கட்சி தலைவர் அவர்தான் அமைச்சர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன். கடந்த 1959ஆம் ஆண்டு Salem அருகே ஜூன் 3ஆம் தேதி பிறந்தார் ராஜேந்திரன். சேலத்தில் உள்ள லிட்டில் பிளவர் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்த ராஜேந்திரனுக்கு திராவிட இயக்க அரசியல் மீது ஆர்வம் ஏற்பட்டது. அப்போதே தன்னை திமுகவில் உறுப்பினராக சேர்த்துக் கொண்டார். தனது கல்லூரி படிப்பை சென்னை குருநானக் கல்லூரியில் பயின்ற ராஜேந்திரன் திமுகவின் சென்னை பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வதும் சக மாணவர்களோடு அரசியல் குறித்து விவாதிப்பதும் என ஆக்டிவாக செயல்பட்டார். இந்த அரசியல் ஆர்வம் பின் நாட்களில் திமுகவின் பல முக்கிய நபர்களோடு நட்பு கிடைக்கவும் உதவியது. அந்த நட்பே ராஜேந்திரனுக்கு திமுகவின் மாவட்ட மாணவரணி பொறுப்பையும் பெற்று தந்தது. முதல்வர் ஸ்டாலினோடு 1990ஆம் ஆண்டு வாக்கில் ஏற்பட்ட நட்பால் Salem மாவட்ட இளைஞரணி பொறுப்பும் தேடி வந்தது. 2015ஆம் ஆண்டு வரை இளைஞரணி பொறுப்பிலேயே தொடர்ந்தார் ராஜேந்திரன். ஆனாலும் அந்த சமயத்தில் Salem என்றால் veerapandi arumugam, veerapandi arumugam என்றால் Salem என்ற நிலை இருந்தது. இதனால் அவரை தாண்டி வேறு யாரும் அங்கு பெரிதாக வளர இயலவில்லை. இருந்தபோதும் தன்னால் முயன்ற அளவுக்கு அரசியலிலும் கட்சி பணிகளிலும் ஆக்டிவாகவே செயல்பட்டார் ராஜேந்திரன். அதற்கு கைமேல் பலனாக ஸ்டாலினின் சிபாரிசால் 2001ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஓமலூர் தொகுதியில் போட்டியிட்டார் ராஜேந்திரன். ஆனால் அதிமுக வேட்பாளர் செம்மலையிடம் தோல்வியடைந்தார். அடுத்த 5 ஆண்டு காலம் தன்னால் முடிந்த அளவுக்கு கட்சி பணியை ஆற்றினார் ராஜேந்திரன். வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு பிறகான Salem முகமாக ராஜேந்திரனை பார்க்க தொடங்கினர் உடன்பிறப்புகள். 2006ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பனைமரத்துப்பட்டி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்க அங்கு வென்றார் ராஜேந்திரன். இதனால் ஆர் ராஜேந்திரன் எனும் பெயர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனாக மாறியது. எம்எல்ஏவாக இருந்தபோதும் வீரபாண்டி ஆறுமுகத்தை மீறி எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலை ராஜேந்திரனுக்கு நிலவி வந்தது. ஆனாலும் சேலத்தில் கட்சி பணிகளில் ஆர்வமாக செயல்பட்டு வந்த ராஜேந்திரனுக்கு மு.க. ஸ்டாலினின் ஆதரவு எப்போதும் இருந்தது. அதை புரிந்து கொண்ட ராஜேந்திரனும் ஸ்டாலின் சொன்னால் மட்டுமே எதையும் செய்வேன் என விசுவாசத்தை காட்டி வந்தார். இதனால் கலைஞரிடமே புகார் சொன்னார் ஆறுமுகம். இளைஞரணியில் ஒரு பொறுப்பாளரை சேலத்துல போட்டிருக்கீங்களே, நான் சொன்னா கேட்க மாட்டாரா? மொத்த மாவட்டமும் நான் சொன்னா கேக்குது என புரிந்து தள்ளினார் veerapandi arumugam. ஆனாலும் ஸ்டாலின் அணியில் கெட்டியாக ஒட்டி கொண்டிருந்த ராஜேந்திரன் மீது கலைஞராலும் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. இதையடுத்து 2011ஆம் ஆண்டு ஸ்டாலின் கோட்டாவில் Salem மேற்கு தொகுதியில் போட்டியிட்டார் ராஜேந்திரன். தொகுதி மறுவரையால் பனைமரத்துப்பட்டி மாற்றப்பட்டிருந்தது. திமுகவுக்கே சவாலாக இருந்த அந்த தேர்தலில் ராஜேந்திரனும் தப்பவில்லை. அதிமுக வேட்பாளர் வெங்கடாச்சலத்திடம் தோல்வியடைந்தார். ஆனாலும் கட்சி பணிகளில் எந்த தொய்வும் காட்டாமல் உழைத்து வந்தார். இதனால் மாவட்ட செயலாளர் பொறுப்பு கிடைக்கும் என நம்பி வந்தார். இதனிடையே வீரபாண்டி ஆறுமுகத்தின் மறைவு Salem திமுக அரசியலில் மாற்றத்தை கொண்டு வந்தது. Salem திமுக மாவட்டம் மூன்றாக பிரிக்கப்பட்டது. தனது விசுவாசியான ராஜேந்திரனை Salem மத்திய மாவட்ட செயலாளராக்கினார் ஸ்டாலின். தனது ரியல் கேம் இப்போதுதான் தொடங்குகிறது என எண்ணினார் ராஜேந்திரன். 2016 சட்டமன்ற தேர்தலில் Salem வடக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் ஆட்சியமைக்க இயலாவிட்டாலும் திமுக வலிமையான எதிர்க்கட்சியாக இருந்தது. கலைஞரும் மறைந்துவிட மொத்த திமுகவும் ஸ்டாலின் கையில் வந்தது. இதனால் ஸ்டாலினின் நேரடி ஆதரவாளர்கள் ஆதிக்கத்தில் கட்சி மாறியது. ராஜேந்திரனுக்கு மாவட்டத்தில் கடும் செல்வாக்கு கிடைத்தது. 2019 நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து களமிறங்கியது திமுக. குறிப்பாக அதிமுகவின் கோட்டையாக இருக்கும் கொங்கு பகுதியில் தீவிரம் காட்டியது திராவிட முன்னேற்ற கழகம். Salem த்தில் நேரடியாக திமுகவை களம் கண்டது. 3 மாவட்ட செயலாளர்களும் ஒன்றாக வேலை பார்த்தனர். அதன் பலனாக பார்த்திபன் வென்றார். இதன் மூலம் தனது இருப்பை இன்னும் அதிகமாக காட்டிக்கொண்டார் ராஜேந்திரன். இந்த வெற்றிக்கு பிறகு 2021 தேர்தலை சந்தித்தது தமிழ்நாடு. தமிழ்நாடு முழுக்கவே திமுக கூட்டணி நன்றாக செயல்பட்ட போதும் கொங்கு பகுதிகளில், குறிப்பாக Salem த்தில் உள்ள 12 தொகுதிகளில் 11 தொகுதிகளை அதிமுக கைப்பற்றியது. தப்பித்த ஒரே தொகுதி Salem வடக்கு. அங்கு வேட்பாளர் ராஜேந்திரன். இது ஒருபுறம் திமுகவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் மற்ற 11 தொகுதிகளையும் கொத்தாக இழந்தது திமுகவை கடுப்பாக்கியது. இருந்த போதிலும் சிறப்பாக செயல்பட்டு அதிமுகவை வென்ற தனக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என நம்பினார் ராஜேந்திரன். ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியது. இதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தனது அமைச்சரவை ஆசையை வெளிக்காட்டியே வந்தார் அவர். இது ஒரு பக்கம் இருக்க, Salem மத்திய திமுகவில் அவ்வப்போது உட்கட்சி சண்டை வர ஆரம்பித்தது. ராஜேந்திரன் மீது பலரும் புகார் தெரிவித்து தலைமைக்கு கடிதம் அனுப்பினர். ஆனாலும் ராஜேந்திரன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை தடுக்க Salem பொறுப்பாளராக KN நேருவை நியமித்தார் ஸ்டாலின். ஆனால் நேருவிடம் எதையும் பேச முடியவில்லை என அணி குறைபட்டுக் கொள்ள Salem த்துக்கென அமைச்சர் பதவி கொடுங்கள் என மற்றொரு அணி கோரிக்கை வைத்தது. இந்நிலையில் அத்துணை குறைகளையும் புகார்களையும் புறந்தள்ளி தனது விசுவாசிக்கு அமைச்சர் பதவி கொடுத்து Salem பகுதியில் ஒரு அமைச்சரை உருவாக்கி இருக்கிறார் MK Stalin.